பாக்கியா அண்ட் ராதிகா யார் வந்துட்டு பெட்டராக வந்து ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரிவிங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் கோபி வந்துட்டு மறுபடியும் நம்ம அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டோம்னா சரியாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வர்றாங்க. ஈஸ்வரி பாட்டி இந்த தடவையும் மூஞ்சி அடிச்சாப்புல சொல்லிடுறாங்க, உன்னை ஏற்கனவே தலைமுழுகிட்டேன்னு சொல்லிட்டேன்ல, உன்னை வந்துட்டு வெறுத்தது வெறுத்தது தான், நீ பண்ண தப்பு வந்துட்டு அந்த மாதிரி, அதனால தான் வந்துட்டு உன் கூட எனக்கு பேசுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது, உன்னை மன்னிக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கோபி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடைக்கு வந்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அங்கே வந்துட்டு ஒரு சஸ்பென்ஸ் வந்துட்டு காத்திருக்கு. அவரோட செஃப் வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கு, ஃபேவரட் ஃபுட் வந்துட்டு எது அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் வந்துட்டு ஒரு காம்படிஷன் வச்சிருக்காங்க, அதில் நம்ம ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. பாக்கியா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழனிசாமி வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் இருக்குது, நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காம்படிஷனில் ஜாயின் வந்துட்டு பண்ணியிருக்கீங்க, அது மாதிரி வந்துட்டு நீங்கள் குக்கிங்கில் வந்து நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்துட்டு இது ஒரு சரியான பிளாட்ஃபார்மாக வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த காம்படிஷன் வந்து ஜாயின் பண்ணுறாங்க நம்ம பாக்கியா. அந்த ஸ்பாட்டுக்கு வந்து நம்ம ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட வந்துட்டு நம்ம கோபி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் இந்த போட்டியில் ஜெயிக்கிறதுக்கு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி காலில் விழுகிறாரு. உடனே வந்துட்டு என் மக பாக்கியா தான் வந்துட்டு ஜெயிப்பா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. பாக்கியா வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து ஜெயிக்கிறா, கரெக்டாக இருக்கிறா அப்படின்றதுனால தான் வந்துட்டு அவளையே வந்துட்டு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அவளை வந்து இந்த இடத்துல வந்து சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மத்தியில் நம்ம ஒரு நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்துட்டு நம்ம பாக்கியா கிட்ட வந்துட்டு சவால் விடுறாங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கான்பாஸ் லீவ் பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரொமோட் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கப்பவே சப்ஸ்கிரைப்.